ஒவ்வொன்றுக்கும் அறிவியல். நீங்க எடுத்து வச்ச மண்ணுக்கு அறிவியல், ஏர் பூட்டின கொழுவுக்கு அறிவியல், மாட்டு கொம்புக்கு அறிவியல், மாட்டு மார்க்காம்புக்கு அறிவியல், திமிலுக்கு அறிவியல், திமிருக்கு அறிவியல், விதைக்கு அறிவியல், முளைப்பு திறனுக்கு அறிவியல், நண்டு நடவுக்கு அறிவியல், நரியின் ஓட்டத்துக்கு அறிவியல், கழுகிற்கு அறிவியல், கழுகு பார்வைக்கு அறிவியல், காந்த ஓட்ட விதிக்கு அறிவியல், புவியீர்ப்பு விசைக்கு அறிவியல், ஆகாய குறியீடுக்கு அறிவியல், மின்னலுக்கு அறிவியல். மின்னலையும் அந்த இடியையும் இணைக்கக்கூடிய ஆற்றல் தான் எம்முடைய நிமிர்ந்த பனைமரத்துக்கு அறிவியல் என்று படை பாரம்பரியத்தோடு தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடான்னு பலத்த கரவொலியா இங்க தமிழனா பிறந்ததுக்கு கைதட்டிக்கங்க. தமிழனா பிறந்ததுக்கு பலத்த கரவொலி, பலத்த கரவொலி. அப்ப ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் உயிர் நாடி வேலை செய்யணும். அப்ப எப்படி பிள்ளைய பெத்துக்கணும்? தொல்லைய பெத்துக்க கூடாது, ஓட்டுக்காக பிள்ளை பெத்துக்க கூடாது, நாட்டுக்காக பிள்ளை பெத்துக்கணும். அப்ப அப்பத்தாயா நல்ல பிள்ளையா இருக்கும், அப்பத்தாயா விவசாயம் செய்யும், அப்பத்தாயா வீதி எல்லாம் நீர் நிறைந்து இருக்கும். ஆத்துல தண்ணி ஓடல, வாய்க்கால்ல தண்ணி ஓடல, ஆழ போர் போட்டாச்சு, போர் தண்ணியை விடுறா, புவியீர்ப்பு விசை எதிரான. எப்ப தமிழ தண்ணியை கொண்டாடுனா? அருவி தண்ணி நமக்கு சொந்தம், ஆத்து தண்ணி நமக்கு சொந்தம், கம்மா தண்ணி நமக்கு சொந்தம், குளத்து தண்ணி நமக்கு சொந்தம், குழாய் தண்ணி நமக்கு சொந்தம் இல்லை. அதத்தான் சொன்னா புவியீர்ப்பு விசைக்கு எதிரானவன் நான். அப்ப அப்வர்டு மூவ்மெண்ட், புவியீர்ப்பு விசை கீழே நம்ம போக மாட்டோம், எல்லாமே மேல் நோக்கி வளர்ச்சி. புவியீர்ப்பு விசையை சமன் செய்யக்கூடிய ஆற்றல் தாவரவியல் கொள்கைக்கு மட்டும்தான் உள்ளது. ஆகவே தாவரவியல் கொள்கைக்கு மண்ணுக்கு கீழே போன்ற தண்ணி தாவரத்துக்கு மட்டும்தான் சொந்தம். அதையெல்லாம் விட்டுட்டு அப்படி வறட்சி காலத்துல நம்ம பயன்படுத்தணும்னா தாயின் மார்க்காம்பை போல கிணற பயன்படுத்தினா, அதுல எண்முக கோணத்தை பயன்படுத்தினா, நான்முக பட்டையை பயன்படுத்தினா, கடைசியா கேணி எடுத்தாலும் ஆள் கிணறுல அடியில அந்த ஊசி முனை தத்துவத்தை பயன்படுத்தி வீழ்வடிவு கொள்கையில் தண்ணீரை அங்கே கண்டெடுத்தவன் தமிழன். தயவு செய்து விவசாயத்தை விட்டு நீங்கள் வெளியேறக்கூடாது. என்னுடைய ஒரே கொள்கை அதான். இயற்கை வேளாண்மை அல்ல, இயற்கையோடு இணைந்த வேளாண்மை. தயவு செய்து மாற்றிக்கொள்ளுங்கள். இயற்கை வேளாண்மை அல்ல, இயற்கையோடு இணைந்த வேளாண்மை. உங்க குடும்பத்துல முதல்ல தமிழ் பாரம்பரியத்தை தெரிஞ்சுக்கங்க.